அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஒரு ஜாதகத்தில் தொழில் எப்படி இருக்குங்கிறத எப்படி சொல்லுவீங்க? பொதுவாக நமக்கே என்ன சார், நம்ம தொழில் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிற ஒரு ஆதி ஒரு முறை நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்காங்க. அந்த கணக்குக்கு பேர் ராஜ்ய பதம். ராஜ்ய பதம். இப்போ இந்த ராஜ்ய பதம் என்பதை எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இப்போதைய வேலை. அப்போ இதை வச்சு என்ன பண்ணிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுதான் உங்களுடைய உயிர் நாடி. இந்த ராஜ்ய பதம் என்பது உங்களுடைய தொழிலுக்கு உயிர் நாடி. அதுக்கு எந்த கிரகம், அந்த கிரகம் எது அப்படிங்கிறத தெரியணும். அப்போ உங்களுடைய லக்கணத்தை குறிச்சிக்கணும். உங்களுக்கு லக்கணத்துலேருந்து 10ஆம் இடம். இப்போ ஒருத்தருக்கு மேச லக்கணம், இப்போ ஒருத்தருக்கு மேச லக்கணம். இந்த மேச லக்கணத்திற்கு 10ஆம் இடம் என்பது மகரம். ஓகேவா? இந்த மகரத்தை 10ஆம் இடம் கணக்கு போட்டு குறிச்சிக்கிட்டு இந்த மகரத்திற்குண்டான சனீஸ்வர பகவான் எங்கே இருக்காருன்னு பாரு. அந்த 10ஆம் பாவத்திலேருந்து எத்தனாவது கட்டத்தில் இருக்கார்? சரி, இப்போ 10ஆம் பாவத்திலேருந்து என்ன சொல்கிறான்னா மகரம், மகரத்தை ஒன்றாக்கிறணும். மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், 5வது இடத்துல இருக்கார். அப்போ மேச லக்கணமாகி மேச லக்கணத்திற்கு பத்துக்குடையவனாகிய மகர லக்கணத்துக்கு பத்துக்குடவனாகிய சனீஸ்வர பகவான் மகர லக்கணத்திலிருந்து 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அப்போ மகர லக்கணத்திலிருந்து 5ஆம் இடம் ரிஷபத்தில் உட்காந்துருக்கார். அப்போ என்ன சொல்கிறான்னா 5வது 5 கணக்கு எடுத்துக்கணும். அப்போ அவர் நின்ற இடத்திலிருந்து 5 கட்டத்தை என்னன்னு ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், விருச்சிகம். ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. 5ஆம் இடம் கன்னி வீடு தான் உங்களுக்கு ராஜ்ய பதம். கன்னி வீடு தான் உங்களுடைய ராஜ்ய பதம். இதை நம்ம எப்பயுமே மனசில் வச்சுக்கூடணும். சும்மா ஜோதிடம் படிக்க, அதை படிக்க, இதை படிக்க என்ன சொல்கிறான்னா என்ன சொல்கிறான்னு எப்படியோ 10 ரூபாயை சம்பாதிச்சிடணும் அப்படின்னா 10 ரூபா சம்பாதிப்பது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதிலும் சில சிக்கல்கள் இருக்கிறது. அடுத்தவனுடைய கர்மாவை நீங்கள் வாங்கி கொண்டு தான் இருப்பீர்கள், ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இந்த ராஜ்ய பதம் கண்டுபிடிச்சாச்சு.
அந்த ராஜ்ய பதம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதுதான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை ஆக்டிவேஷன் பண்ணி நித்தமும் கொண்டு போகக்கூடிய சக்தி. சூரியன் இருந்தால் சிவனை பிடிக்கலாம், சந்திரன் இருந்தால் அம்மனை பிடிக்கலாம், செவ்வாய் இருந்தால் முருகனை பிடிக்கலாம், புதன் இருந்தால் பெருமாளை பிடிக்கலாம், குரு இருந்தால் சித்தர்களை பிடிக்கலாம், சுக்கிரன் இருந்தால் மகாலட்சுமியை பிடிக்கலாம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா சனி இருந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலபைரவரை பிடிக்கலாம், ராகு இருந்தால் காளியை பிடிக்கலாம், கேது இருந்தால் விநாயகரை பிடிக்கலாம். இத்தனை விஷயங்கள் உண்டு. சரி, கிரகமே இல்லை, எனக்கு கிரகமே இல்லையா, நான் ஒரு பெரிய பாவி, 10ஆம் இடத்துல கிரகம் இல்லாமல் தான் அவன் பெரிய பாவி. ஏதாவது ஒரு கிரகம் பார்க்கிறதா? பார்த்தா அந்த கிரகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம அந்த கிரகம் இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ நம்ம சொல்லியிருக்கிற உதாரண ஜாதகத்தில் மேச லக்கணம், மேச லக்கணத்துக்கு 10ஆம் வீடு மகரம், மகரத்தில் மகர வீட்டுக்கு உண்டான சனி ரிஷபத்தில் இருக்கிறார், 5ஆம் இடத்துல இருக்கார். ரிஷபத்திலிருந்து 5ஆம் இடம், ரிஷபத்திலிருந்து வந்து என்ன சொல்ல சனி இருக்கின்ற இடத்துலேருந்து 5ஆம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா கன்னி. அந்த கன்னி வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த கிரகமும் இல்லை. ஒரு கிரகம் பார்க்கிறது என்று சொன்னால், இப்போ செவ்வாய் பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் செவ்வாய் தான் அந்த வந்து என்ன சொல்கிறான்னா தொழில் ஸ்தானத்திற்குண்டான யார், தொழில் ஸ்தானத்திற்குண்டான ராஜ்ய பதம். இதை நல்லா ஞாபகத்திலேருந்து மைண்டில் ஷார்ப்பாக வச்சுக்கிடுங்க. இந்த சுலோகத்தை வந்து இந்த கிரகம் பார்க்கின்ற கிரகத்தோடைய சுலோகம் அல்லது அங்கே நிற்கின்ற கிரகத்தோடைய இது சூரியன் என்றால் சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம், சந்திரன் என்றால் சந்திரனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். அப்போ அந்த ராஜ்ய பதம் வேலை செய்யும். கிரகம் பார்த்தால் அதை ஆக்டிவேஷன் பண்ணும். அப்படித்தான் பண்ணணும். இப்போ இதனால் வரைக்கும் இது உங்களுக்கு தெரியாது, உண்மையாகவே தெரியாது. எல்லோரும் வந்து தெரியும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த சூத்திரம் தெரியாது. சரி, ஐயா எந்த கிரகம் நிற்கலை, எந்த கிரகம் பார்க்கலை அப்படின்னா அந்த கட்டத்திற்கு 4, 7, 10, அந்த கட்டத்திற்கு 4, 7, 10 ஒரு கிரகம் இருந்தால், ஒன்று 4 இருக்கலாம், கேந்திரம் வலிமையானது. அப்போ 4ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அல்லது 7ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் 10ஆம் இடத்திற்கு அந்த ராஜ்ய பதம் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டத்திற்கு 4, 7, 10 ஏதாவது கிரகம் இருந்தால் அது உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும்.
சரியா? இப்படி வந்து கண்டுபிடிச்சு வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்போ இதெல்லாம் வந்து உண்மையா அப்படின்னா உண்மைதான். இப்போ எனக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னுடைய தொழில் ஸ்தானத்திற்கு ராஜ்ய பதம் யார் என்று சொன்னால் கன்னி வீடு. இந்த கன்னி வீடு தான் என்னுடைய ராஜ்ய பதம். அந்த ராஜ்ய பதத்தில் வந்து எனக்கு எந்த கிரகமும் இல்லை. நான் உண்மையாகவே தர்த்திரவான். உண்மையாக சொல்கிறதுல தப்பெல்லாம் கிடையாது. தர்த்திரவான். சரி, அப்போ தர்த்திரவான்னா எப்படி எவ்வளோ தூரத்துக்கு உயரத்துக்கு வந்த, அதுக்கெல்லாம் வழி, அதை எப்படி வந்தேங்கிறத சொல்லிடு. அப்போ ஒரு கிரகமும் பார்க்கவில்லை. அந்த கட்டம் எம்டி, கன்னி வீடு வந்து எம்டி. எனக்கு எப்போ வாழ்க்கை நன்றாக வந்தது, நான் நல்ல சோறு சாப்பிட்டேன் தெரியுமா? அந்த ராஜ்ய பதம் என்று சொல்லக்கூடிய வீட்டுக்கு நாளில் சுக்கிரன் பொண்டாட்டி வந்த பிறகு தான் எனக்கு யோகம். ஓகேவா? அதற்கடுத்து அந்த ராஜ்ய பதத்திற்கு 10ஆம் இடத்தில் குரு, குழந்தை பிறந்த பிறகு ஒரு யோகம். அதற்கடுத்து ஜீவசமாதி வழிபாடு. அந்த ராஜ்ய பதம் என்று சொல்லக்கூடிய கன்னி வீட்டுக்கு 10ஆம் இடத்தில் குரு இருந்த காரணத்தினால் நான் ஜீவசமாதி 2009 சித்திரை மாதம் பூச நட்சத்திரத்தில் போய் வந்து வல்லநாட்டில் வழிபட்டு வந்த பிறகுதான் நான் வந்து ஒரு மனிதனாக ஜொலிக்க ஆரம்பித்தேன். ஒரு வசதியோடு வாழ்வதற்கு அந்த ராஜ்ய பதத்திற்கு கேந்திரத்தில் வந்து சுக்கிரனும் 10ஆம் இடத்தில் வந்து குருவும் இருந்த காரணத்தினால் நான் வந்து ஜெயிப்பதற்கு காரணம் 2 கிரகங்கள், சுக்கிரனும் குருவும். அதனால் மனைவி என்ன வஞ்சாலும் சரிதான், ஒன்றும் சொல்ல மாட்டேன். என்ன காரணம் சொன்னோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய சில ஆதிபத்தியங்கள்லாம் அவங்ககிட்ட போய் நம்ம சொன்னோம்னா சொல்லக்கூடாது. அதே சமயத்தில் ஜீவசமாதி வழிபாடு பண்ணும்போதும் அங்கே சில இடர்பாடுகள் சின்ன சின்ன இது இருக்கத்தான் செய்யும். கண்டுக்கிடவே மாட்டேன். எனக்கு தேவை வந்து என்ன சொன்னேன்னா, அந்த ஜீவசமாதிக்குள்ளே இருக்கின்றவருடைய அருள் மட்டும் எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு தெரிஞ்சு வச்சு. எவன் எவன் கஜ புஜ கஜ புஜன்னு அவன் பாட்டுக்கு இருப்பான். ஏன்னா எந்த இடத்துல போனாலும் பிரச்சனைகளே இல்லாமல் இல்லை. அப்போ நமக்கு வந்து தேவை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆன்மாவோடைய அருள். அது எல்லாத்துக்கும் கிடைக்காது. எனக்கு கிடைச்ச பிறகு வந்து என்ன சொன்னான்னா, நான் சாதாரணமாக பஸ்ஸில் போனேன். அதுக்கடுத்து என்ன சொன்னேன், காரில் போக ஆரம்பித்தேன். யார் கொடுத்தது? அந்த சாமி கொடுத்தது.
அதனால தான் இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறேன், எனக்கு 15 வருஷமாக போய்கிட்டு இருக்கேன். 15 வருடமாக அந்த ராஜ்ய பதம் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த கட்டத்திற்கு 10ஆம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 10ஆம் இடமாகி அந்த ராஜ்யபதத்திற்கு கர்மஸ்தானத்தில் போய் குரு உட்கார்ந்து அது ஒரு ஜீவசமாதி வழிபாடு பண்ணிய காரணத்தினாலும், ராஜ்ய பதத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 4ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்த காரணத்தினாலும், ஒரு பக்கம் மனைவியால் யோகம், ஒரு பக்கம் ஜீவ சமாதியால் யோகம், ஒரு பக்கம் குழந்தைகள் யோகமாக பிறந்தது. இதெல்லாம் கணக்கு. இந்த கணக்கை வந்து நம்ம தெரியாமல் வந்து என்ன சொல்கிறான்னா, எல்லாரும் என்னென்னமோ வந்து நானும் பார்ப்பேன், ஏன்டா வந்து இந்த போராட்டம் போராடுறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு அவுட்லைன் சொல்கிறேன். ராஜ்ய பதம், ராஜ்ய பதம் என்று சொன்னால் என்ன? உங்களுடைய தொழிலை வளமாக்கக்கூடிய ஒரு சக்தி. அப்போ உங்களுடைய லக்கணத்திற்கு 10ஆம் வீட்டுக்குடையவர் 10ஆம் இடத்திலிருந்து எத்தனாம் இடத்தில் இருக்கிறார் கணக்கு போட்டு வச்சு. சரி, 10ஆம் இடத்திலிருந்து அவர் 8ஆம் இடத்தில் இருக்கார். 10ஆம் இடத்திலிருந்து அவருடைய 10ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ அந்த இடத்திலிருந்து 8 கட்டத்தை நம்ம எண்ணணும். 8 கட்டம். இது இன்னொரு உதாரண ஜாதகம் சொல்லிடுறேன். துலா லக்கணம், என்னுடைய லக்கணத்தை நான் சொல்கிறேன். துலா லக்கணம், 10 குடையவன் சந்திரன். அந்த 10 குடையவன் சந்திரன் 5ல் உட்காந்துருக்கான். அப்போ 10ஆம் இடத்திலிருந்து சந்திரன் 8ஆம் இடத்துல உட்காந்துட்டான். 10ஆம் இடத்துலேருந்து சந்திரன் 8ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடம் என்பது நம்மளுடைய லக்கணத்துக்கு 5ஆம் இடம், 10ஆம் இடத்திற்கு அட்டமாதிரி. அப்போ கும்பத்தில் உட்காந்துருக்கான். கும்பத்தில் இருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 8 கட்டம் என்னணும். கும்பம், தனுசு, மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம். சாரி, கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. 8வது வீடு கன்னி. அந்த இடம் வந்து எம்டி, அங்கே யாரும் பார்க்கவும் கிடையாது, எந்த கிரகமும் பார்க்கவும் கிடையாது. அப்போ அந்த கன்னி வீட்டுக்கு கேந்திரத்தில் தனுசில் சுக்கிரன்.
அதற்கடுத்து 7ஆம் இடத்துல வந்து என்ன சொன்னேன்னா வந்து கன்னிக்கு 7ஆம் இடம் மீனத்தில் எந்த கிரகமும் இல்லை. அதற்கடுத்து மிதுனத்தில் குரு. அப்போ இந்த 2 கிரகம்தான் தொழிலில் உயர்ந்த இடத்திற்கு வந்து என்னை கொண்டு வந்து இந்த அளவுக்கு வந்து ஸ்பீச்சை வந்து கொண்டாந்து கொடுத்ததுக்கு காரணம் சுக்கிரனும் குருவும். குருவுக்கு ஜீவசமாதி, சுக்கிரனுக்கு மனைவி. இதுதான் வந்து கிரகங்கள் இல்லை என்று சொன்னால், கிரகங்கள் பார்க்கல, கிரகங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த இடத்துல இல்லை அப்படின்னா அந்த கட்டத்திற்கு 4, 7, 10 ஏதாவது கிரகம் இருக்கிறதா என்று பார்க்கல. அப்படியும் இல்லாமல் இருக்கிற தரத்திரவான்களை யாரும் பிறந்திருக்க மாட்டீங்க. இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சூத்திரத்தை தெரிந்து கொண்டு என்ன சொல்கிறான்னா ராஜ்ய பதம். ராஜ்ய பதம் என்பது தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய ஒரு சக்தி. அந்த சக்தியாக நமக்கு எந்த கிரகம் வருகிறது என்பதை இந்த சூத்திரத்தின் மூலமாக தெரிந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் காயை நகட்டினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் ஒரு வெற்றியான ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு என்று கூறி, இதுதான் தொழிலின் ரகசியம் அப்படின்னு கூறி, ஏன்னா உதாரண ஜாதகம் சொல்லிட்டேன், என்னுடைய ஜாதகமும் சொல்லிட்டேன். இதை வந்து போட்டு பார்த்துங்க. சார் என்ன ஜாதகத்தெல்லாம் சொல்கிறார், ஒன்றும் கவலையெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன வந்து என் ஜாதகத்தை சொன்னதுனால வந்து என்ன என்னமும் நீங்கள் பண்ணிட போகிறது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன், எனக்கு மாந்தி எந்த இடத்துல இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது. மாந்தியை வச்சு தானே எதுவும் பண்ண முடியும். மாந்தி எங்கே எந்த இடத்துல இருக்காருன்னு சொல்ல, மாந்தி என்னைக்காவது சொல்லியிருக்கேன், நான் மாந்தியை மட்டும் சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னா அந்த என்ன சொல்ல, மாந்தி தான் நம்மளுடைய உயிர் எடுக்கக்கூடிய ஒரு ஆஸ்தான வித்தகர். அந்த மாந்தியை வந்து என்ன சொல்ல, கணக்கு போடுறதுக்கு வந்து என்ன சொல்ல, எந்த கொம்பனுக்கும் திறமை கிடையாது. சும்மா நீங்கள் ஒரு சாஃப்ட்வேரில் போட்டாச்சுன்னா அது மாந்தி இருக்கிற இடம்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, அது கிடையாது. மாந்திக்கே ஒரு கணிதம் இருக்கிறது. அதனால் இது வந்து ஒரு பயப்படுறதுக்கு உண்டான ஒன்றுமெல்லாம் கிடையாது. அந்தளவுக்கு மாந்திரிகத்தில் யாரும் படிச்சிருக்காங்கன்னு நினைக்கிங்களா? முதல்ல மாந்திரிக புஸ்தகத்தை கையில் தொட்டாலே ராத்திரி வந்து என்ன சொன்னான்னா வந்து அதற்கு நம்ம வந்து ஒரு அமைப்பில் இருக்கணும். சும்மா வந்து எல்லோரும் என்ன சொன்னாலும் கத்தியை தூக்கி அருவாளை வச்சுட்டு அருவாளை வச்சுக்க வெட்டிட முடியுமா? நடக்காது. அதனால் வந்து என்ன சொன்னேன்னா, உதாரண ஜாதகம், குருவோடைய ஜாதகம், குருவோடைய லக்கணம், குருவோடைய ராசி, குருவோடைய குரு, குருவோடைய ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு எவன் ஒருவன் தெரிந்தானோ அவன் சகல சம்பத்துகளையும் பெறுவான். என்னை குருவாக எவன் ஏற்றுக்கொண்டிருக்கிறானோ, என்னுடைய லக்கணம் தெரியணும், என்னுடைய ராசி தெரியணும், எனக்கு எங்கே குரு இருக்குன்னு தெரியணும். தெரிந்து கையெடுத்து கும்பிட்டான் என்று சொன்னால் என்னுடைய வித்தையில் 10% உங்களுக்கு வரும். சோத்து சாப்பிட்டுக்கலாம், சோறு சாப்பிட்டுக்கலாம், நல்லா சாப்பிட்டுக்கலாம். இதை ஏன் தெரிகிறேன்? இப்போ என்னுடைய குருநாதருடைய லக்கணம் தெரியும். என்னுடைய குருநாதர், முதல் குருநாதர் யார் என்று சொன்னால் ஒரு சடாட்சரம் என்று சொல்லக்கூடிய ஹெட்மாஸ்டர். அவர் மேச ராசி அசுபதி நட்சத்திரம். ஓகேவா? ராசி லக்கணம் ஒன்று. அதே மாதிரி ரெண்டாவது குருவாக வந்தவர் கடக லக்கணம். கடக லக்கணம், மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். சரியா? அப்போ தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால என்ன நடக்கும்னா, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு மனக்கண் முன் கொண்டு வந்து நிறுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சில காரியங்கள் வெற்றியாகும் என்பது தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. நீங்கள் எத்தனையோ பேர் குருவே சரணம், குருவே சரணம், குருவே பாதம் போற்றி அப்படின்லாம் சொல்கிறீங்க. இருந்தாலும் என்னுடைய லக்கணம் துலா லக்கணம், ராசி கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம். என்னுடைய குரு இருக்கிற இடம் வந்து என்ன சொல்கிறேன்னா மிதுனத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா மிதுனத்தில் உட்காந்துருக்காரு, அமைப்பாக தான் உட்காந்துருக்காரு. என்னுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் என்ன சொல்கிறான்னா 1 5 9 இருப்பாங்க. சூரியனுக்கு 9இல் குரு, குருவுக்கு 5இல் சூரியன். இது ஒரு அமைப்பு, நல்ல அமைப்பு, ஆன்மீகத்துக்கு சிறப்பான அமைப்பு. அதனால் உங்களுடைய ராஜ்ய பதத்தை வந்து இன்றைக்கி கணக்கு போட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். எல்லோரும் நல்லா இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் இஸ்ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.